உண்மையில் இந்த நாட்டினுடைய பொருளாதார பிரச்சனைக்கான காரணம் என்ன? இனவாத ரீதியாக நீங்கள் இவர்கள் பொருளாதாரம் என்பது ஒரு நிரந்தரமான அரசியல் தீர்வு போராட்டங்களில் நானும் கலந்து கொண்டிருக்கிறேன்.
சில போராட்ட
போலீசாரால் தடுக்கப்பட்டும் கூட அதிகார முறையில் அமைக்கப்பட்ட ஒரு விகாரை.
சர்வாதிகார
திஸ்ஸ விகாரை என்பது புராதனமான விகாரை எனவும் அதற்காக 14 ஏக்கர் பரப்பு காணி
குறிப்பாக
அவர்களது
உறுதிகளை கோரி நீங்கள் ஒரு பதில் கடிதம் வழங்க வேண்டும். அப்படி அவர்களிடம் எங்களிடத்தில்
NPP கட்சியின் வேட்பாளர்களுடன் தனித்தனியே சந்திச்சு என்பதற்கு அப்பால் அவர்கள் வந்து யாழ் மாவட்டத்தில் எங்களால் தெரிவு செய்யப்பட்டு நாங்கள் இதிலிருந்து விலத்துகிறோம் என சொல்லணும்.
கலந்துரையாடி பிரதிநிதி
இல்லை என்றால்
அம்மன் கோயில்கள் பலாலியினுடைய விஸ்தரிப்புக்குள் அகப்பட்டு போயிருக்கிறது, விடுவிக்கப்பட.
நான் நினைக்கிறேன் இல்லை.
மாவியனேட்ட போய் நான் ஆசி பெற்றுட்டு வெளியில் வர்ற பொழுது சொன்னான், மக்கள் தான் நீதிபதிகள்.
அவை மக்கள்
இலங்கையினுடைய தற்போதைய அரசு ஒரு அரசியல் தீர்வை முன்வைப்பது தொடர்பில் பின்வாங்குகின்ற நிலைமையை நீங்கள் அவதானிக்கலாம். பல அவரோடு இருக்கிற கட்சிகளோடு கடந்த காலங்களில் குறிப்பாக இனவாதம் பேசிய சில தலைவர்களும் கூட இப்பொழுது ஏன் தேவை, இது கொண்டு வர தேவையில்லை என்ற இனவாத கருத்துக்களை முன்வைப்பதையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கு. இந்த நாட்டில் இப்பொழுது இருப்பது பொருளாதார பிரச்சனை. இந்த பொருளாதார பிரச்சனையை தீர்க்க வேண்டுமென்றால் முதல்ல நாங்கள் அதை முடித்து கொண்டு தான் அரசியல் பிரச்சனைக்கு போகலாம் என்று இவர்கள் இப்போ இருக்க அரசாங்கமும் சொல்கிறார்கள். ஆனால் உண்மையில் இந்த நாட்டினுடைய பொருளாதார பிரச்சனைக்கான காரணம் என்ன? இனவாத ரீதியாக நீங்கள் நடந்து கொண்டதும், இந்த நாட்டில் யுத்தம் நடத்தி உங்களுடைய சகோதர இனத்தின் மீது நடத்திய யுத்தம் காரணமாக நீங்கள் வேண்டிய கடன்களும், நீங்கள் வேண்டிய ஆயுத தளபாடங்களும், நீங்கள் இந்த நாட்டிலே நடத்திய தொடர் யுத்தமும் இன்று உங்களை கடனாளியாக்கி இருக்கிறது. இன்னும் அந்த யுத்தம் முடிந்த பிறகும் நீங்கள் யார் மீது யுத்தம் புரிந்தீர்களோ, யார் மீது நீங்கள் யுத்த குற்றங்களை புரிந்தீர்களோ, யார் மீது இன படுகொலைகளை செய்தீர்களோ அவர்களை அரவணைத்து ஒரு நீதியான பயணத்திற்கு இந்த அரசும் தயாராகவில்லை. ஆகவே இவர்கள் பொருளாதாரம் என்பது ஒரு நிரந்தரமான அரசியல் தீர்வு அடைந்த பிற்பாடுதான் பொருளாதாரத்தை பற்றி சரியான முறையில் நேர்கோட்டு கொண்டு வர முடியும். இல்லை, நாங்கள் பொருளாதாரத்தை கட்டி வளர்த்த பிறகுதான் நாங்கள் அரசியல் தீர்வுக்கு வருவோம் என்றால் நடக்க போகிற விஷயம் இல்லை. இது ஒரு வெறுமனே தண்ணியில் எழுதப்படுற எழுத்துக்கள் போல தான் இருக்கும். குறிப்பாக நீங்கள் பாருங்கள், இப்போ USAID நிறுவனத்தினுடைய செயல்பாடுகள் இலங்கையில் மட்டுமில்லை, உலகத்தில் நிறுத்தப்படும். இதே போல் பல நிறுவனங்களின் செயல்பாடுகள் திடீர் திடீர் நிறுத்தப்பட்டால் பொருளாதாரம் எங்கே போய் முடியும்? ஆகவே பொருளாதாரம் இல்லை, முதல் இந்த நாட்டில் ஒற்றுமை இருக்குது, இனங்கள் மதிக்கப்படுகிறது, அவருடைய உரிமைகள் மதிக்கப்படுகிறது, அவர்களுக்கான மொழிவாரி அடிப்படையில் அவர்களுடைய நிலத்தின் அடிப்படையில் உரிமைகள் வழங்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அந்த மக்களுடைய பிரச்சனை தீர்க்கப்பட்டிருக்கிறது என்று உலகம் கருதுகிற பொழுது இந்த நாட்டை தமிழர்கள் தமிழ் பேசுகின்ற தமிழ் மொழியை அடிப்படையாக கொண்ட ஒரு தேசிய இனமாகவும், சிங்கள மக்கள் சிங்கள மொழியை பேசுகின்ற சிங்கள தேசத்தை அடிப்படையாக கொண்ட தேசிய இனமாகவும் இந்த நாட்டை கட்டி வளர்ப்பதில் நாங்கள் இணைந்து பயணிப்பதற்கு ஒரு நல்ல பாதை திறக்கும்.
12ஆம் தேதி ஒரு பெரிய போராட்டத்துக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த காணி உரிமையாளர்கள் என்று பேசுகின்ற பொழுது எல்லா கட்சியினுடைய பிரதிநிதிகளும் உங்களோடு நிற்க வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்தார்கள். நீங்கள் அந்த இதுக்கு சென்றீர்களா?
பகிரங்கமாக நாங்களும் எல்லோரிடமும் ஒரு வேண்டுகோளை முன்வைக்கிறோம். அது ஒரு மிக முக்கியமான விடயம். காரணம், தையிட்டி விகாரையினுடைய சில போராட்டங்களில் நானும் கலந்து கொண்டிருக்கிறேன். போலீசாரால் தடுக்கப்பட்டும் கூட நான் உள்ளுக்கும் போய் இருந்த நாட்களும் உண்டு. உள்ளுக்கொண்டு நான் சொல்கிறது அந்த விகாரையினுடைய இடத்துல. ஆகவே நாங்கள் அந்த போராட்டத்தில் கலந்து கொள்வோம். நான் ஏற்கனவே வலிகாமம் வடக்கில் உள்ள எங்களுடைய முன்னாள் கௌரவ உறுப்பினர்களோடும் இது பற்றி நேற்று பேசியிருக்கிறேன். தொடர்ந்தும் ஏனைய இடங்களில் இருக்கிற எங்களுடைய உறுப்பினர்களும் கலந்து கொள்வார்கள். நாங்கள் பெருமளவிலே எங்களுடைய மக்கள் கலந்து கொண்டு அதனை அடையாளப்படுத்த வேண்டிய கடமையும் பொறுப்பும் எங்களுக்கு உண்டு. ஏனென்றால் இது ஒரு சட்டத்துக்கு முரணாக சர்வாதிகார முறையில் அமைக்கப்பட்ட ஒரு விகாரை. குறிப்பாக பலர் என்று உதாரணம் காட்டுகிறார்கள், டம்புள்ளவில் அமைக்கப்பட்ட ஒரு காளி கோயிலை 30 ஆண்டுகள் இருந்த காளி கோயிலை எப்படி சிதைத்து அழித்தார்கள், சட்டம் எப்படி பாய்ந்தது. சட்டம் என்பது எல்லாருக்கும் சமமானது. அதுதானே ஜனாதிபதி இன்றைக்கு சொல்கிறார், நாங்கள் இந்த நாடு சமமான நாடு என்று சொல்கிறார், இங்கே இருக்கிற மக்கள் எல்லாம் சமமானவர்கள் என்று சொல்கிறார். ஆகவே சட்டம் எல்லாருக்கும் சமனானது என்றால் இந்த விகாரம் உடைக்கப்படும். இது நான் இனவாத கருத்து அல்ல, இது இனவாதத்துக்காக சொல்லப்படவில்லை. எப்படி காளி கோயில் டம்புள்ளையில் உடைக்கப்பட்டதோ அது முரண்பாடு என்று சொல்லப்படுகிறதோ அவ்வாறு இது சட்டத்துக்கு முரணாக ஹை செக்யூரிட்டி சோன், உயர் பாதுகாப்பு வலயம் என்று சொல்லப்பட்டு மக்கள் அங்கு போக விடாமல் தடுத்து வைக்கப்பட்டிருந்த நேரத்தில் மக்களுடைய காணியை பலாத்காரமாக பிடித்து அதில் விகாரை கட்டினது எந்த நாட்டினுடைய நியாயம்? இது எந்த நாட்டில் இந்த சட்டம் இருக்குது? ஆகவே மக்களை சமனாக மதிக்கின்ற ஜனாதிபதி, இந்த நாட்டினுடைய ஏனைய அமைச்சர்கள், இந்த துறை சார்ந்த அமைச்சர்கள் உடனடியாக சட்டத்தின்படி இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும். உதாரணமாக கீரிமலையில் கூட இன்றைக்கு எங்களுடைய பல கோயில்கள் தலைசவனுக்குள் அம்பிட்டு போயிருக்கிறது. பல இடங்களில் இன்னும் மக்கள் சென்று வணக்கம் செலுத்த முடியவில்லை. அம்மன் கோயில்கள் பலாலியினுடைய விஸ்தரிப்புக்குள் அகப்பட்டு போயிருக்கிறது, விடுவிக்கப்படவில்லை. எங்களுடைய வணக்க முறைகள் தடுக்கப்பட்டிருக்கிறது. குருந்தூர் மலையிலே விகாரை கட்டக்கூடாது என்று நீதிமன்றம் கட்டளை வழங்கிய பிற்பாடும் அங்கு விகாரை கட்டி எழுப்பப்பட்டிருக்கிறது. அதனால் அந்த நீதவான் கூட நாட்டை விட்டு சரவணராஜா ஓட வேண்டிய சூழ்நிலை வந்தது. இதுக்கு சட்டம் என்பது யாருக்கு சொந்தமானது? இந்த நாட்டிலே ஒரு பகுதியினருக்கு, பெரும்பான்மையினருக்கு மட்டும் சொந்தம் என்றால் அவர்கள் வைத்திருக்கலாம். சட்டம் சமனானதென்றால் அந்த சட்டம் தன் கடமையை வேகமாக செய்ய வேண்டும்.
ஆனால் சுயேட்சை நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா கட்டப்பட்ட பிறகு ஒரு விகாரையை இடிப்பது என்பது முட்டாள்தனமானது என்றும், இவர்கள் தையிட்டி விகாரைக்கு எதிராக போராட்டங்களை முன்னெடுத்து அரசியல் செய்கிறார்கள் என்றும் நேரடியாக ஜனாதிபதியிடம் தெரிவித்திருந்தார். இது தொடர்பான உங்களுடைய கருத்து?
ஒரு மக்களுடைய உரிமை பற்றி பேசுவது, மக்களுடைய தேவைகள் பற்றி பேசுவது அதுக்காகத்தானே மக்கள் எங்களை தெரிஞ்சு விட்டது. தையிட்டி விகாரியை பற்றி பேசக்கூடாதுன்னு மக்கள் சொல்ல இல்லையே, குருந்தூர் விகாரியை பற்றி நீ பேசக்கூடாதுன்னு சொல்ல இல்லையே, அல்லது நாங்கள் வெடுக்குநாரி மலையில் உள்ள சிவன் கோயில் இடித்ததை பற்றி பேசக்கூடாதுங்கிற மக்கள் சொல்ல இல்லை. மக்கள் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை தெரிவு செய்து விட்டார் என்றால் நாங்கள் நேராக போய் பாராளுமன்றம் பேச இயலாது. நாங்கள் உங்களுக்கு வாக்களிக்கிறோம், நீங்கள் போய் பேசுங்கள், நாங்கள் அதை பேசியிருக்கிறோம். இல்லை நாங்கள் பேசுகிறது போல அவர் சொல்கிறது சரி என்றால் மக்கள் எங்களுக்கு தீர்ப்பை தரட்டும். இல்லை அவர் தான் சரி என்றால் நீங்கள் கதைக்கிற போல நீங்கள் இப்படி தான் கதைச்சு கொண்டிருக்க போகிறீங்களா, இல்லை அவர் தான் ஏதோ புதுசாக வந்து எல்லாத்தையும் நியாயபூர்வமாக செய்ய போகிறார் என்றால் அந்த தீர்மானம் அந்த நீதிபதிகள் மக்கள் தான். நான் போன தேர்தலில் கூட மிக தெளிவாக சொல்லியிருந்தேன். நான் அது நான் நினைக்கிறேன் மாவிய நேற்றை போய் நான் ஆசி பெற்றுட்டு வெளியில் வர்ற பொழுது சொன்னேன், மக்கள் தான் நீதிபதிகள். அவை மக்கள் எந்த தீர்ப்பை முன்வைக்கிறார்களோ அந்த தீர்ப்பை ஏற்றுக்கொள்ள நாங்கள் தயாராக இருக்கிறோம். காலச்சூழலில், இயற்கையின் சூழலில் சில சில விஷ ஜந்துகள் வந்து போகத்தான் செய்யும். அந்த விஷ ஜந்துகள் வந்து போகிற பொழுது நாங்கள் பாதுகாப்பு தேடிக்கொள்வதும், அதனால் கடி உண்டால் அதுக்கு மருந்து தேடிக்கொள்வதும் வரலாறு. நாங்கள் அதை பற்றி யோசிக்கலாம்.
மேலும் 100 காணி தேவை என்று சொல்லி மாவட்ட செயலருக்கு கடிதம் அனுப்பியதாக ஒரு செய்தி இருக்கு. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அந்த விகாரைக்காக அப்படி கொடுக்க இயலாது. எப்படி கொடுக்க? விகாரையே தனியாருடைய காணியில் அமைக்கப்பட்டிருக்குது. அதை விட இன்னும் அதில் 14 ஏக்கர் காணியை தர வேணும் என்று கேட்கிறேன் என்றால் எந்த அடிப்படையில் கொடுக்கிறது? அப்படி கொடுக்க இயலாது. அதுக்கு நாங்கள் பூரணமான எதிர்ப்பை தெரிவிப்போம்.
இதுதான் இந்த முறை ஆட்சி அமைக்கப் போகிறது என்ன எதிர்வு கூறப்பட்ட காரணத்தினால நாங்கள் யாழ்ப்பாணத்தில் போட்டியிடுற NPP கட்சியின் வேட்பாளர்களுடன் தனித்தனியே சந்தித்து கலந்துரையாடினோம். இப்படியான பிரச்சனை இருக்குது, ஒருக்கா வாங்க பாருங்கன்னு சொல்லி ஒவ்வொருவரும் சொன்னது, நாங்கள் எலெக்ஷனில் வெல்றோம், வெண்டா பிறகு வந்து உங்களுக்கான நீதி நாங்கள் பெற்று தருவோம், பழைய ஆட்கள் மாதிரி நாங்கள் செயற்பட மாட்டோம், உங்களோட நிற்போம், நாங்கள் நிற்கிறது யாழ் மாவட்ட பிரதிநிதியாக, நாங்கள் NPPயின் பிரதிநிதி அல்ல என்று கூறிய அந்த 3 பேர் என்று எம்பியாக இருக்கிறார்கள். அந்த மூவரும் எங்களுக்கு நான் தனிப்பட ஒவ்வொரு அந்த 3 பேரோடையும் தனிப்படவே கதைத்திருக்கிறேன், இரண்டு இரண்டு தடவை கதைத்திருக்கிறேன். எனவே அவர்கள் இந்த போராட்டத்துக்கு எங்களுக்கு சார்பாக வந்து எங்களுடன் அங்கே நிற்க வேண்டும். ஏனென்றால் அவர்கள் வந்து NPPயின் எம்பிக்கள் என்பதற்கு அப்பால் அவர்கள் வந்து யாழ் மாவட்டத்தில் எங்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகள், அவர்கள் எங்களுடன் நிற்க வேண்டும். இல்லை என்றால் அவர்கள் விலக வேண்டும். எங்களோட பிரச்சனையை நாங்கள் அந்த அந்த இடத்துல சரியாக முன்வைக்க தவறுற பட்சத்தில் அவர்கள் வெளிப்படையாக இது ஒரு பெரிய ஒரு எழுச்சியாக அமையும். NPPயிலிருந்து தேர்தலில் வென்று வந்தவர்கள் யாழ் மாவட்ட பிரச்சனையை நாங்கள் எங்களால் கொண்டு செல்ல முடியாமல் இருக்கிறது. எனவே நாங்கள் இதிலிருந்து விலத்துகிறோம் என சொல்லணும். இல்லை என்றால் நேரடியாக அவர்கள் அந்த போராட்டத்தில் எங்களோட தோளோடு தோளாக நின்று போராட வேண்டும்.
கடந்த 26/12/2024 அன்று முதலாவது டிசிசி கூட்டத்திலே திரு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களால் இந்த சட்டவிரோத விகாரை கட்டட சம்பந்தமான கேள்வி எழுப்பப்பட்டதற்கு இணங்க 26/12/2024 பௌத்த மகா சம்மேளனம் என்ற பெயரிலே, ஆல் சிலோன் புடிஸ்ட் காங்கிரஸ் என்ற பெயரிலே ஒரு கடிதம் ஒன்று மாவட்ட செயலாளருக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. ஆளுநருக்கும் பிரதி பண்ணப்பட்டிருக்கிறது, டிஎஸ் ஆபீஸுக்கும் பிரதி பண்ணப்பட்டிருக்கிறது. அந்த கடிதத்திலே கூறப்பட்டிருக்கிறது என்னவெனில், இந்த தையிட்டி திஸ்ஸ விகாரை என்பது புராதனமான விகாரை எனவும் அதற்காக 14 ஏக்கர் பரப்பு காணி முன்னைய காலத்திலே இருந்ததாகவும், மேலும் இன்னும் சுவீகரிப்பு செய்யப்பட வேண்டிய காணிகள் மக்களிடத்தே இருக்கின்றனவும், அனைத்து காணிகளையும் தமக்கு சுவீகரித்து தருமாறும், அந்த இடத்திலே தாங்கள் இன்னும் எத்தனையோ கட்டடங்களுக்கு தாங்கள் ஒரு ஆரம்ப வேலைகளை செய்ய இருப்பதாகவும் கூறியிருக்கிறார்கள். இந்த கடிதத்திற்கான பதில் எதுவுமே இதுவரையும் அந்த மாவட்ட செயலரால் அனுப்பி வைத்திருப்பதாக தெரியப்படவில்லை. நாங்கள் அந்த மக்கள் அந்த இடத்திலே 2 வருடமாக போராடி வருகிறோம். நாங்கள் எத்தனையோ கடிதங்கள் அனுப்பியிருக்கிறோம். ஆனால் இந்த இப்படியான ஒரு கடிதம் வந்த செய்தி எமக்கு தெரியப்படுத்தி இருக்க வேணும். கடைசி அந்த 31/1/2025 அந்த டிசிசி மீட்டிங்ல இந்த பிரச்சனை வந்து காரசாரமா விவாதிக்கப்படக்குள்ள அந்த மாவட்ட செயலாளராலேயோ சம்பந்தப்பட்ட அதிகாரிகளாலேயோ இந்த விடயம் ஜனாதிபதியின் கவனத்திற்கு கொண்டு வந்திருக்க வேண்டும். அல்லது இதன் உண்மைத்தன்மைகளை இப்ப ஓரிரு மாதங்களுக்கு முன்னர் ஒரு சிங்கள அமைப்போ சிங்கள மக்கள் என்ற ரீதியிலேயும் ஒரு கடிதம் வந்திருந்தது. யாழ்ப்பாணத்திலே நமக்கு காணிகள் இருந்தன, அதற்கான அதுகளை நமக்கு மீள தருமாறு கோரி கடிதம் வந்திருந்த இடத்துல அந்த இடத்திலே உடனே பதிலளித்திருக்கிறார்கள். உங்களிடம் உறுதிகள் இருந்தால் அதை உறுதிகளோடு காண்பியுங்கள் என்ற ஒரு பதில் கடிதம் வழங்கி இருக்கிறது. அதே மாதிரி இந்த கடிதத்துக்கும் அவர்களது உறுதிகளை கோரி நீங்கள் ஒரு பதில் கடிதம் வழங்க வேண்டும். அப்படி அவர்களிடம் எங்களிடத்தே உறுதி இருக்கிறது, எங்களது உறுதியின் உண்மைத்தன்மையை நீங்க கச்சேரியிலே பெற்றுக்கொள்ளலாம். தோம்பில் இருந்து கிட்டத்தட்ட 100 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட வரலாற்றை கொண்டது எமது காணிகள். அப்படியே பூர்வீகமாக நாங்கள் வாழ்ந்த இடங்கள். அப்ப அவர்களிடத்தை உறுதி அவர்கள் கூறுகிறார்கள் தங்களது தேவநம்பிய தீசன் காலத்திலிருந்தே இந்த விகாரை இருந்திருக்கிறது என்று. அப்படியானால் அவர்கள் தேவநம்பிய தீசன் அவர்களுக்கு வழங்கிய உறுதிகளை காட்டட்டும் பார்க்கலாம், அவர்கள் சான்றுகளை காட்டட்டும். இப்ப மாவட்ட செயலாளரும் ஆளுநரும் இதற்கான விசாரணைகளை தீவிரப்படுத்த வேண்டும். அவர்களிடம் உறுதி இருக்கின்றால் அதன் சர்வே பிளான் இருக்கின்றால் அதன் உண்மைத்தன்மையை ஆராய வேண்டும். அப்படி அவர்களிடம் தவறு இருக்கிற இடத்தை அவர்களுக்கு சரியான தண்டனை. இப்படியான போலி ஒரு முடிவை நெருங்கி கொண்டிருக்கிற கட்டத்தில் இந்த போலியான செய்திகளை பரப்பி மக்களை திசை திருப்புபவர்களுக்கு தகுந்த கண்டனங்கள் வழங்கப்பட வேண்டும். அப்ப அவ்வாறே அது தேவநம்பிய தீசன் காலத்து விகாரையெனில் தொல்பொருள்களை காட்டுங்கள். எங்களுக்கு அது அழிவடைந்திருந்தாலோ அதன் சிதைவுகள் இருந்தாலோ அதுகளை காட்டுங்கள். தொல்பொருள் சட்டத்தில் கூட அது அழிவடைந்திருந்தால் அந்த அழிவுகள் சிதைவுகள் தான் பாதுகாக்கப்பட வேண்டுமே ஒழிய அந்த இடத்தில் நீங்கள் ஒரு புது விகாரையை ஒரு கட்டுமானத்தை தொல்பொருள் சின்னமாக கருதி கட்டிவிட்டு அதை பாதுகாப்பதற்கு இத்தனை ஆயிரம் படையினர்கள் இவ்வளவு அரசு அதிகாரிகளின் துணையுடன் அப்படி அதை பாதுகாப்பதற்கு எந்த இடத்திலேயுமே சட்டம் இல்லை.